சூடிக் கொடுத்த சுடர்க்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவற்கென்ன விதியென்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. அல்லினால் தாமரைமேல் ஆரணங்கின் இன் துணைவி மல்லிநாடாண்ட மடமயில் மெல்லியலாள் ஆயர் குலவேந்தன் ஆகத்தால் தென்புதுவை வேயர் பயந்த விளக்கு. இன்னமுதம் ஊட்டுகேன் இங்கேவா பைங்கிளியே தென்னரங்கம் பாடவல்ல சீர்பெருமாள் பொன்னம் சிலைசேர் நுத லியர்வேள் சேரலர்கோன் எங்கள் குலசேகரன் என்னே கூறு. ஆரம் கெடப்பரன் அன்பர் கொள்ளாரென்ன அவர்களுக்கே வாரங்கொடு குடப்பாம்பில் கையிட்டவன் மாற்றலரை வீரங்கெடுத்த செங்கோல் கொல்லி காவலன் வில்லவர்கோன் சேரன் குலசேகரன் முடிவேந்தர் சிகாமணியே. தருச்சந்த பொழில் தழுவு தாரணியின் துயர்தீர திருச்சந்த விருத்தம் செய் திருமழிசை பரன்மருமூர். கருச்சந்தும் காரகிலும் கமழ் கோங்கும் பனநாறும் திருச்சந்தத் துடன்மருவு திருமழிசை வலம்பதியே.